அனைவருக்கும் வணக்கம். நான் புதிதாக மாவட்ட அலுவலராக தூத்துக்குடி மாவட்டத்தில் பதவியேற்றுள்ளேன். இங்கே வந்துட்டு அதிக தொழிற்சாலைகளும் மற்றபடி வந்து அதிக தொழிற்சாலைகள் நிறைந்த பகுதி. இங்கே வந்து இண்டஸ்ட்ரியல் அலுமினியம் மற்ற கெமிக்கல்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் வந்து நிறையா இருக்குது. அதே மாதிரி வந்து கப்பல் துறைமுகம் பெரிய லெவலில் இருக்கிறதுனால தீ விபத்துகள் அதிகம் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இங்கே வந்து 10 தீயணைப்பு நிலையங்கள் தற்போது வந்து இயங்கி கொண்டிருக்கு. இப்போ வந்து ஒட்டப்பிடாரத்தில் நம்ம தமிழக முதல்வர் அறிவித்ததன் பேரில் ஒட்டப்பிடாரத்தில் புதிய தீயணைப்பு நிலையம் கட்டுறதுக்கு 2.45 கோடி ரூபா மதிப்பீட்டில் புதிய தீயணைப்பு நிலையம் கட்ட போகிறாங்க. லாஸ்ட் இயர் வந்து நம்ம அமைச்சர் பெருமக்களால் வந்து ஏரல் தீயணைப்பு நிலையம் வந்து புதிதாக உருவாக்கப்பட்டு அதில் வந்து இப்போ அரசு இடம் ஒதுக்கீட்டுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அது இல்லாமல் இப்போ உடன்குடியில் வந்து நம்ம தமிழக அரசோட முழுக்க முழுக்க மின்சாரத்துறையினால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு 1300 மெகாவாட் உற்பத்தி செய்கிற மின்சாரம் உற்பத்தி செய்கிற நிலையம் வந்து விரைவில் துவங்க இருக்காங்க. அதில் வந்து ஒரு தீயணைப்பு நிலையம் ஏற்படுறதற்கு அவங்க கேட்டிருக்காங்க. எங்கள் இயக்குனருக்கு அதோட அனுமதிக்காக போயிருக்கு. அதில் வந்து 53 தீயணைப்பு அலுவலர் மற்றும் பணியாளர்கள் புதிதாக நமது மாவட்டத்துக்கு ஒதுக்கீடு செய்ய உள்ளதாக கேட்டிருக்காங்க. அது வந்து எங்கள் இயக்குனரோட அனுமதிக்காக போயிருக்கு. அந்த தீயணைப்பு நிலையம் வந்து நான் முதல்வரோட அனுமதியோடு நான் 3 மாதங்களில் உருவாக்குறதுக்கான ஏற்பாடுகள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே வந்து இப்போ 233 பணியாளர்கள் மற்றும் அலுவலர்கள் இங்கே பணி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். மற்றபடி வந்து இங்கே இந்த கோடை காலத்தில் வந்து நம்ம ஏரியாவில் வந்து அதிக தீ விபத்துகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அலுவலர் மற்றும் பணியாளர்கள் எப்போதும் தயார் நிலையில் இருக்காங்க. பணியாளர்களுக்கு வந்து விடுப்புகளை தவிர்க்குமாறு பணியாளருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அலுவலர்களும் விடுப்புகளை தவிர்த்து குறைந்த வரைக்கும் முடிந்தவரை பணிகளை வந்து கான்சன்ட்ரேட் பண்ணணும்னு சொல்லி அவங்களுக்கு உத்தரவு செஞ்சுருக்கோம். அப்புறம் வந்து இந்த வெயில் காலமாக இருக்கிறதுனால வீட்டுகளில் உள்ள மின்சாரம் போன்ற பொருட்களை நம்ம ஏசி, டிவி இதுகள்லாம் வந்து அப்போ வந்து பழுதுகளை சரி பண்ணி கூடுமான முறையில் வந்து சரியாக பயன்படுத்த பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறோம். அதே மாதிரி வெயில் காலத்தில் வந்துட்டு இந்த குப்பை கூளங்களை வந்து இப்போ எரிக்கிறது அதை வந்து தவிர்க்குமாறு இருக்கிறோம். அந்த புகைப்பிடிக்கிறவங்க வந்து தூக்கி காடுகள்லையோ இல்லை ஓரங்களில் போட்டு போகிறதுனால தீ விபத்துகள் ஏற்படும். அதை தவிர்க்குமாறு பொதுமக்களை கேட்டுக்கிறோம். ஏதாவது தீ விபத்துகள் மற்றும் பிற விபத்துகள் ஏற்பட்டால் உடனடியாக 101 112ங்கிற நண்பருக்கு வந்து தகவல் கொடுங்க. நாங்கள் வந்து உடனடியாக பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்கு தயாராக உள்ளோம் என்பதை அன்புடன் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
சார், இப்போ இந்த தெர்மலில் இப்போ சமீபத்தில் தீ விபத்து நடந்தது. அதை நம்ம என்ன மாதிரியான ஹேண்டில் பண்ணோம்? அதுக்கு எதுவும் நவீன உபகரணங்கள் எதுவும் உபயோகப்படுத்தப்பட்டதா? என்ன மாதிரி அதை கட்டுப்படுத்துனீங்க? ஒரே நாளில் கட்டுப்படுத்துனீங்க?
அதாவது தெர்மலில் ஏற்பட்ட தீ விபத்து வந்துட்டு கேபிளில் வந்து ஃபயர் ஏற்பட்டிருந்தது. நள்ளிரவு 10 மணிக்கு மேலே ஏற்பட்ட தீ விபத்தில் தொடர்ந்து வந்து நம்ம துணை இயக்குனர் திருநெல்வேலி மற்றும் துணை இயக்குனர் மதுரை அவர்களுடன் சேர்ந்து 200க்கு மேற்பட்ட பணியாளர்களை கொண்டு 20க்கு மேற்பட்ட ஊர்திகளை வைத்து வந்து இரவு பகலாக தொடர்ந்து பணி செய்து அந்த தீயை வந்து கட்டுக்குள் கொண்டு வந்து அணைச்சோம். அதில் வந்து ஃபோம் டெண்டரு மற்ற வந்து வெஹிக்கிள்ஸை வந்து யூஸ் பண்ணி அந்த தீயை கட்டுப்படுத்தணும். மாவட்ட ஆட்சியரும் மற்றும் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரும் சம்பவ இடத்துக்கு வந்து உரிய அறிவுரை வழங்கினார்கள். எங்கள் இயக்குனரோட அறிவுரையின்படி இணை இயக்குநர்கள் அவர்களோட உத்தரவின்படி வந்து துணை இயக்குனர் 2 பேர் மதுரை அண்டு திருநெல்வேலி 2 நாள் தொடர்ந்து அந்த இடத்துல இருந்து தீயை கட்டுக்குள் கொண்டு வந்தோம். அது பெரிய விபத்துக்கு ஏற்பட வேண்டிய இதை வந்துட்டு ஒரே நாளில் 12 ஹவர்ஸ்க்குள்ளே வந்து எங்களோட பணி செய்ததை வந்து மாவட்ட ஆட்சியர் வந்து எங்களை துறையை வந்து பாராட்டினாங்க.
சரி.
தூத்துக்குடியில் வந்து எவ்வளோ 3 மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து இஆர்டிங்கிற எமர்ஜென்சி ரெஸ்கியூ டெண்டருங்கிற ஒரு வெஹிக்கிள் வந்து புதுசாக 1 இயர் ஆகுது. அந்த வெஹிக்கிள் வந்து இப்போ ஒதுக்கீடு செஞ்சு இப்போ நம்ம மாவட்டத்தில் இருக்குது. இன்னும் வந்து இப்போ நான் வந்த முன்னாடி பவுசருங்கிற ஒரு ஊர்தி வந்து 12,000 லிட்டரு பிடிக்கிற நீர் பிடிக்கக்கூடிய ஒரு ஊர்தி வந்து ஒதுக்கீடு செய்ய கேட்டிருக்கோம். அந்த வெஹிக்கிள் வந்து இப்போ நம்ம கூடிய விரைவில் அதை ஒதுக்கீடு செய்கிறதா இயக்குனர் அலுவலகத்தில் இருந்து தெரிவிச்சிருக்காங்க.
இந்த பவுன்சர்னால என்ன என்ன யூஸ் சார்? எப்படி சார்
அதிக நேரம் வந்து தீ விபத்தில் பணி செய்கிறதுக்கான அதிக தண்ணீர் வந்து 12,000 லிட்டர் தண்ணி வந்து பண்ணலாம்.
தீ அணைக்கிறதுக்கு அதிக நேரம் ஸ்டோரேஜ் பண்ண முடியும்.
இப்போ வந்து வண்டிகளெல்லாம் 4500 லிட்ரு அது மாதிரி தான் இருக்கும்.
ஓ, சரி சார்.
அது மாதிரி 2 மடங்கு தண்ணி, 2.5 மடங்கு தண்ணி வந்து தொடர்ந்து ஒரு
அது மதிப்பு எவ்வளோ சார் வரும்? இதோட மதிப்பு பவுன்சர்.
அது ஒவ்வொரு தடவையும் கவர்மெண்ட்டு இதோட அந்த வருஷத்துக்கு இது மாதிரி அது தேவைக்கு தேவை.
மதிப்பீடுகள் வேறுபடும்.
சரி சார்.
இப்போ வந்து அந்த பவுசர் அது ஒன்றும் இது ஒன்று இஆர்டி அந்த இது ஒன்று
இஆர்டி வந்துருச்சு. பவுசர் வந்து இப்போ நான் வந்த முன்னாடி கேட்டிருக்கேன்.
இஆர்டி ஆல்ரெடி வந்துருச்சு.
வந்துருச்சு, இப்போ வந்துருச்சு.
பவுசர் மட்டும் இப்போ வர வேண்டியது இருக்குது.
பவுசர் கேட்டிருக்கோம்.
அந்த இஆர்டி மதிப்பு எவ்வளோ சார்?
அது
1 crore ஏதோ சொன்னாங்களே. அதில் எல்லா ஃபெசிலிட்டியும்
அது எல்லா ஃபெசிலிட்டிஸ் உள்ள வண்டி இப்போ இஆர்டி வந்திருக்கு.
நவீன.
அது எமர்ஜென்சியாக எவ்வளோ பெரிய ஒரு ஆக்சிடெண்ட்டாக இருந்தாலும் இமிடியேட்டாக வந்து எடுக்கக்கூடியது.
ம்.
அதே மாதிரி ஒரு காங்கிரீட்டாக இருந்தாலும் அது கட் பண்ணலாம்.
ம்.
வண்டி ஜாம் ஆகிட்டாலும் அந்த ஜாமை வந்து ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே வந்து கட் பண்ணி ஓப்பன் பண்ணி எடுக்கிற மாதிரி நவீன உபகரணங்கள் உள்ள வெஹிக்கிள் வந்து இப்போ இஆர்டி வந்திருக்கு.
இஆர்டி அதுக்கான பயிற்சி வழங்கப்பட்ட ஆட்களும் இங்கே இருக்கிறாங்களா?
அதுக்கான பயிற்சிகள் வந்து வழங்கப்பட்டுள்ளது. போன வாரம் கூட வந்து பணியாளர்களுக்கு வந்து 3 நாள் 5 நாள் வந்து கயிறு ஏறும் பயிற்சி வந்து 30 பேர்த்துக்கு சிறப்பு பயிற்சி இப்போ நடத்தியிருக்கோம். அரசாங்கத்தினால 1,30,000 ரூபா சம்திங் வந்து நிதி ஒதுக்கீடு செஞ்சு அது பண்ணியிருக்கோம். பயிற்சிகள் வந்து அதிகமாக இப்போ தீயணைப்பு துறையிலேருந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பணியாளர்களை பயிற்சிகளை புதுசாகவும் ஏற்படுத்திட்டு தான் இருக்கேன் சார். Thank you sir.